கிராம அதிகாரிகளுக்கு,
எங்கள் கிராம அதிகாரிகளுக்கு
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு.
சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள்.
சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள்.
ஆகியும் கூட, எங்களுக்கு, இன்னும் கூட சுதந்திரம் இல்லையே.
ஆகியும் கூட எங்களுக்கு இன்னும் கூட சுதந்திரம் இல்லையே.
இன்னும் கூட சுதந்திரம் இல்லையே.
இன்னும் கூட சுதந்திரம் இல்லையே.
இல்லையே, இல்லையே.
இல்லையே, இல்லையே.
மின்சாரம் கூட இல்லையே.
மின்சாரம் கூட இல்லையே.
இல்லையே, இல்லையே.
இல்லையே, இல்லையே.
மின்சாரம் கூட இல்லையே.
மின்சாரம் கூட இல்லையே.
இன்னும் நாங்கள், இன்னும் நாங்கள்.
இன்னும் நாங்கள், இன்னும் நாங்கள்.
இருட்டில் தான் வாழவிடு, வாழவிடு.
வாழவிடு, வாழவிடு.
இல்லை என்றால் சாகவிடு.
இல்லை என்றால் சாகவிடு.
வாழவிடு, வாழவிடு.
வாழவிடு, வாழவிடு.
இல்லை என்றால் சாகவிடு.
இல்லை என்றால் சாகவிடு.
இன்னும் சில தினங்களில்,
இன்னும் சில
இடம் இடம் மட்டம் வழங்காவிட்டால்,
மட்டம் வழங்காவிட்டால், இடம் மட்டம் வழங்காவிட்டால்
எங்கள் போராட்டம் தொடரும்.
எங்கள் போராட்டம் தொடரும்.
எங்கள் போராட்டம் தொடரும்.
சார், சார், கொஞ்சம் நான் ஓரமாக தானே நிற்கிறேன், சாரிண்ணா.
கூடிய பழங்குடியின இருளர் சமூக மக்களுக்காக இன்றைய தினம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அரசு அதிகாரிகள் கவன ஈர்ப்பு போராட்டமானது யாருக்கும் எந்த ஒரு இடையூறும் ஏற்படுத்தாமல் காவல்துறை அதிகாரிகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி நம்முடைய இந்த போராட்டத்தை இன்றளவு நடத்தி முடித்துள்ளோம். இன்னும் சில தினங்களில் இந்த கிராமத்திற்கு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் இன்னமும் காலம் தாழ்த்தாமல் எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளாவிட்டால் எங்களுடைய போராட்டம் இதைகள் இந்த மக்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சி இன்றோடு முடித்துக் கொள்ளாது. இதைவிட பெரும்பான்மையை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்குமாறு இந்த கிராமத்திற்கு சம்பந்தமான அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். சென்ற சில மாதங்களுக்கு முன்னதாக கூட இந்த அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவினுடைய மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறிக்கொண்டு, இங்கு வந்துள்ள எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகள் அனைவருடைய பொற்பாதங்களை தொட்டு எங்களுடைய நன்றியை காணிக்கையாக செலுத்திக் கொண்டு, எங்களுக்கு உறுதுணையாக இருந்த கிராம பொதுமக்களுக்கும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் பாரத் மாதா கி ஜெய்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! வந்தே மாதரம்! நன்றி, வணக்கம்.